முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி எப்பவும் போல் சூப்பரான ஒரு வீடியோ. இதில் என்னென்ன இருக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதில் ஒரு சகோதரிக்கு நடந்த 3 அனுபவங்கள் அவங்க குரல்லையே வரப்போகுது. அது வந்து ஒரு விஷயம் என்னென்னா, மொதல் விஷயம் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம வீடியோ வச்சு நிறைய மிராக்கிள் நடந்ததுன்னு நம்ம அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் தூக்கம் வந்து தூக்கத்தில் வந்து முருகப்பெருமான் வந்ததும் சில விஷயங்கள் நடந்ததெல்லாம் முன்னாடி நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஒரு விஷயம் தான் சகோதரி நமக்கு சொல்ல போகிறாங்க. அடுத்தது ரெண்டாவது வந்து முக்கியமான ஒரு மந்திரம் பற்றி நீங்கள் தமிழில் பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் சொன்னதுக்கப்புறமா நானே வந்து நான் ஒரு சுயமாக இந்த வரியை நம்ம இந்த என்னோடய வேண்டுதலுக்கு யூஸ் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லி நான் ஃபாலோ பண்ணது நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அது நிறைய பேர் யூஸ் பண்ணி அடிக்கடி இப்போ எனக்கு நான் இது இது இதனால் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன, அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் என்னென்ன ப்ராப்ளத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறதும் நான் சொல்கிறேன். ரெண்டாவது. மூணாவது வந்து முருகப்பெருமான் அவருக்காக ஒரு விஷயம் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை செய்ய வைக்கிறதுக்காக பல தடைகளை வந்து அகற்றி அதுக்கு ஒரு வழியை வந்து வழியை கொடுத்து நம்மளை அதை பண்ண வைப்பார். அது வந்து சின்னதும் பெருசுமாக நிறைய விஷயத்தில் பார்த்துருக்கோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், ஒரு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுவும் சகோதரி வாய்ஸில் நம்ம கேட்க. ஸோ இதுக்கப்புறமா என்னோடய வாய்ஸும் சகோதரி வாய்ஸும் நீங்கள் மாறி மாறி கேட்க போகிறீங்க. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. நிஜமாக சொல்கிறேன், நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானோட குவாலிட்டியை அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க. அவ்வளோ நம்பிக்கை தர விஷயமா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். சரி, இப்போ என்ன அப்படிங்கிறது நம்ம உள்ளே போயிடலாம். நான் இப்போ சகோதரியோட வாய்ஸ் ப்ளே பண்ணுறேன். அந்த ஃபஸ்ட்டு சம்பவம் என்னன்னு பார்த்துடலாம்.
ஹலோ சிஸ்டர், உங்களோட வீடியோஸ் நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறேன். நீங்கள் velmaaral பற்றி பேசுனது, முக்கியமாக பாம்பன் சுவாமிகள் பற்றி பேசின வீடியோ நான் கேட்டுட்டு இருந்தேன் ஒரு நாள். நான் ரெகுலராக சண்முக kavasam வந்து அடிக்கடி படிப்பேன். ஆனால் ரொம்ப அதை வந்து உள்ளார்ந்து நான் படித்ததில்லை. படிப்பேன், மனப்பாடமாக எனக்கு தெரியும். ஆனால் அதில் உள்ள அர்த்தங்கள், பாம்பன் சுவாமிகள் பற்றி, அருணகிரிநாதர் பற்றி, இவங்கள பற்றிலாம் வந்து ரொம்ப டீட்டெயிலாக எனக்கு தெரியாது. அப்போ உங்கள் வீடியோ தான் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு மதியம் அந்த உங்களோட வீடியோ பார்த்துட்டே அப்படியே தூங்கிட்டேன். பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமிகள் மிகப்பெரிய ஒரு உருவமாக என் பக்கத்தில் வந்து என்னை கட்டி அணைக்கிற மாதிரி ஒரு காட்சி கனவுல வந்தது. என்னால் சத்தியமாக நம்ப முடியல, எனக்கும் இந்த மாதிரி நடக்கு அப்படிங்கிறது. அப்புறம் நான் ஒரு கடற்கரையில் இருக்கிற மாதிரி, எனக்கு தெரிஞ்சது திருச்செந்தூராக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அங்கே ஸ்ரீம்னு ஒரு வடிவத்தில் ஒரு விளக்கு எரியுது, அந்த மாதிரி பாம்பன் சுவாமிகளும் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்தது சிஸ்டர்.
நம்ம சேனலில் வந்து பாம்பன் சுவாமிகள் பற்றிய அவரோட வாழ்க்கையில் நடந்த முக்கியமான சம்பவங்கள் பற்றிய ஒரு வீடியோ பற்றி தான் சகோதரி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் தான் வந்து பாம்பன் சுவாமிகளை வந்து நான் மனசார குருவாக ஏற்றுக்கிட்டதும், அதுலேருந்து நான் பாம்பன் சுவாமிகளும் சரி சண்முக கவசத்தையும் சரி அதை வந்து உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன் அப்படிங்கிறதும் நான் வந்து நிறைய வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போது அடுத்தது குன்றம் துளைத்தவேல் உண்டே துணை அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகாற்றுப்படையில் வர்ற ஒரு பாட்டில் இருந்து கடைசி லைன் அது என்னங்கிறது காட்டுறேன். சகோதரியோட வாய்ஸ் ப்ளே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த டீட்டெயில் சொல்கிறேன். அது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் இப்போ சொல்கிறேன்.
அப்புறம் இன்னொரு ஒரு மிராக்கிள் சிஸ்டர், உங்களோட ஹஸ்பண்டுக்கு வந்து கழுத்தில் ஒரு கட்டி இருந்துச்சு. அப்போ சோர் மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டை துணை 1008 டைம்ஸ் பாராயணம் பண்ண மாதிரி சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி எனக்கு கழுத்தில் அந்த மறு மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, கருப்பு கருப்பாக இருக்கும்ல, அந்த மாதிரி எனக்கு இருந்துச்சு சிஸ்டர். அதில் வந்து ஒன்று மட்டும் ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது டாக்டர்கிட்ட கேட்கும்போது லேசர் பண்ணி எடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் பட்ஜெட்லாம் கொஞ்சம் இதாக இருக்கிறனால ஐயோ இருக்கிற செலவில் இது வேறையா, இதை வேற பண்ணணுமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் அந்த சூர் மார்பும் குன்றும் துளைத்த வேல் வந்து 11 முறை தான் சொன்னேன் சிஸ்டர். நீ எனக்கு மட்டும் எந்த மிராக்களும் பண்ண மாட்டேங்கிற முருகான்னு சொல்லிகிட்டே தான் நான் கண்ணீர் வடிச்சிட்டே தான் சொன்னேன். இருக்கிற செலவில் நீ எனக்கு இது வேற செலவு வைக்க போறியா அப்படின்லாம் சொல்லிட்டு தான் இது பண்ணேன். பார்த்தா 2 நாள் கழிச்சு தற்செயலாக பார்க்குறேன், அந்த மரு இருந்த இடமே தெரியல சிஸ்டர். மரு தன்னால் உதிர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு டாக்டர் சொன்னாங்க. ஆனால் முருகர் நினச்சா அதை நடத்த முடியுங்கிறத நான் அன்றைக்கி உணர்ந்தேன். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு சிஸ்டர். உங்களால் தான் நான் அந்த சோர் மார்பும் குன்றும் துளைத்த வேலை வந்து ரொம்ப அழுத்தமாக நான் உள்ளார்ந்து படிக்க ஆரம்பித்தேன். ரொம்ப நன்றி சிஸ்டர்.
சகோதரி சொன்னது திருமுருகாற்றுப்படையில் வர்ற ஒரு பாட்டிலேருந்து ஒரு லைன் தான். வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட தீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி குளித்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை. இதில் அந்த கடைசி லைனு குன்றும் தொலைத்தவேல் உண்டே துணை, அதை மட்டும் தனியாக ரெட் கலரில் போட்டிருக்க பாருங்கள். இது வந்து நான் velmaaral பாராயணம் பண்ணும்போது வேல்மாறலோட பாட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக இந்த பாட்டு சொல்லி தான் முடிப்பேன். என்னோடய புக்கில் அப்படி இருந்ததுனால அது ரெகுலராக நான் இதை சொல்லிகிட்டு இருக்கும்போது என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கழுத்தில் திடீர்னு எப்படி தான் வந்ததுனே தெரில, ஒரு கட்டி மாதிரி வந்துருச்சு. இங்கே வந்து அவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலில் போனால் ட்ரீட்டெல்லாம் வந்து உடனே நம்ம ஊரில் மாதிரி பண்ண மாட்டாங்க. அப்போ வந்து நான் முருகன்கிட்ட வேண்டி இந்த குன்றும் துளைத்தவேல் உண்டே துணையை வந்து ஒரே நாளில் உட்காந்து 1008 தடவை நான் வந்து சொன்னேன். அப்புறம் அதுலேருந்து மறுபடியும் 48 நாள் முடி வரைக்கும் 108 தடவை சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன். நான் 1008 தடவை சொல்லி அதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா சரியாக மொத்தமாக 6வது நாள் எனக்கு அந்த அந்த கட்டி வந்து சுத்தமாக காணாமையே போயிடுச்சு. இது நான் வந்து வீடியோவில் சொல்ல போக அது வந்து நிறைய பேர் அந்த அந்த லைன் அந்த மந்திரத்தை வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இது வரைக்கும் நான் நிறைய பேர்த்து கேட்டுட்டேன், இது பிரச்சனை வந்து சால்வ் ஆச்சு சால்வ் ஆச்சுன்னு. நானும் இது வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்கேன். இது எந்த மாதிரி, இது வந்து ஓகே இந்த லைன் இதுக்கு மட்டும்தான் அப்படி கிடையாதுங்க. இது என்ன அர்த்தம் அப்படின்னா குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை.
ஒரு குன்று மாதிரி ஒரு குன்றையே வந்து வேல்னால வந்து தொலைச்சி எடுக்க முடியும் அப்படின்னா, ஒரு சின்ன கட்டி இல்லை நம்மளோட வாழ்க்கையில் இருக்கிற ஒரு சின்ன பிரச்சனை, இப்போ சகோதரிக்கு இருந்த மாதிரி மறு, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை வேல் வந்து தொலைச்சி உண்டு இல்லாமல் ஆக்கிடும் அப்படிங்கிற அவன் நம்பிக்கையில் அந்த லைனை நீங்கள் பாராயணம் பண்ணீங்க அப்படின்னா அது நிஜமாக நீங்கள் நம்பணும். அதை நீங்கள் உங்கள் பிரச்சனையோடு சம்மந்தப்படுத்தி உருவகப்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வேலை செய்யும். அப்படி தான் நான் வந்து அதை யூஸ் பண்ணேன். அது கையில் வந்து 108 தடவை சொல்லும்போது கையில் திருநீர் வச்சுட்டு 108 தடவை அதை சொல்லிவிட்டு அந்த திருநீரை வந்து என் ஹஸ்பண்ட்க்கு அப்ளை பண்ணிகிட்டே இருந்தேன். அது வந்து 48 நாள் முடிவு வரைக்கும் அந்த கட்டி வந்து கரைஞ்சி போனால் கூட திரும்ப திரும்ப அதை நான் வந்து செஞ்சுட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த லைனை வந்து அந்த மாதிரி உருவகப்படுத்திட்டு நம்ம சொல்லும்போது அதுக்கு பலன் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதுலேருந்து எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த வீடியோலாம் பார்க்காதவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு இந்த ஒரு கிளிப்பிங்கோடு சேர்ந்து அதை நான் வந்து திரும்பியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன். இந்த குன்றும் துளைத்தவேல் உண்டே திணை நீங்கள் டெய்லி எழுதினாலும் சரி, இல்லை சகோதரி மாதிரி நீங்கள் வந்து ஜஸ்ட்டு 11 தடவை சொன்னாலும் சரி, இல்லை டெய்லி 108 தடவை நீங்கள் சொன்னால் 108 தடவை சொல்கிறதுக்கு வந்து ஒரு 2 to 3 minutes தான் ஆகும்னு நினைக்கிறேன், இல்லை 5 மினிட்ஸ் ஆகும் மேக்ஸிமம். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனை தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் ஒரு நாள் முடிஞ்ச நீங்கள் ஏர்லி மார்னிங்கில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சாலும் சரி, இல்லை மத்தியானம் அந்த 12 மணிக்கு பண்ணாலும் சரி, நான் வந்து மத்தியானம் 12 மணிக்கு தான் அது பண்ணேன். 1008 தடவை அது நீங்கள் பிரேக் விட்டு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் ஒரே நாளில் சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கும் வந்து ஒரே ஸ்ட்ரெச்சில் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது. பிரச்சனை பெருசாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த மாதிரி கூட சொல்லலாம். இது வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்தது முக்கியமான இந்த ஒரு மிராக்கலுக்கு வருவோம். சகோதரிக்கு அவங்க குடும்பத்தில் நடந்த முக்கியமான ஒரு நிகழ்ச்சி இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முருகப்பெருமானுக்கு ஒரு வேண்டுதல் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து நிறைவேற்றுறதுக்கு நம்ம முயற்சி வந்து ஒரு படி நம்ம முயற்சி பண்ணால் அவர் 10 படி 100 படி அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு விஷயம் ரொம்ப எமோஷ்னலான விஷயந்தான் அது. ஒரு சின்ன வேண்டுதல் அல்லது விரதம் இருந்தாலே அந்த பூஜையை முடிக்கிறதுக்கு முருகப்பெருமான் அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார். இது ஒரு குடும்பமாக காலங்காலமாக பண்ணிட்டு வர ஒரு விஷயத்தை அதை நிறைவேற்றுறதுக்கு இக்கட்டான டைமில் ஒரு டாக்டர் வந்து சொன்ன அந்த ஒரு இறுதியான ஒரு வார்த்தையை மீறி முருகப்பெருமான் எப்படி துணை நின்று அந்த விஷயத்தை பண்ண வச்சிருக்காருன்னு பாருங்கள். இப்போ சகோதரருடைய வாய்ஸை நான் போடுறேன்.
ஹலோ அனிதா, அகைன் ஒரு மிராக்கிள் தான், பெரிய மிராக்கிள். என்ன அப்படின்னா, பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் கோயில் இருக்குது, கழுகாசலமூர்த்தி திருக்கோயில். அங்கே வந்து இந்த இன்னைக்கு வந்து கடைசி சோமவாரம் இல்லையா, கார்த்திகை மாசத்துல. வருஷம் வருஷம் இந்த கடைசி சோமவாரத்தில் முருகருக்கு பால் குடம் எடுத்து அபிஷேகம் பண்ணுவாங்க. என்னோட அப்பா வந்து ஜவுளி கடை வச்சுருக்காங்க இந்த ஊரில், சின்ன கடை தான். கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷத்துக்கு மேலே இந்த பால் குடத்தை தான் எங்கள் கடையில இருந்து தான் பால் குடம் கட்டி பூஜை ஆரம்பித்து எல்லாமே நடக்கும். எங்கள் கடையில் தான் டோக்கன்லாம் கொடுப்போம் பால் குடத்துக்கு. அப்பாவை நம்பி தான் இந்த ஊரில் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இது நாள் வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் வந்ததில்லை. இந்த தடவை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி என்னோட தாத்தா, அதாவது எங்கள் அப்பாவோட அப்பா, மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டாங்க. விழுந்து வீடு ஃபுல்லாக பிளட் ஆகி ரொம்ப பெரிய அடி, உயிருக்கு போராடுற ஸ்டேஜில் ஹைக்ரவுண்டில் தான், திருநெல்வேலியில் ஹைக்ரவுண்டுன்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அங்கே தான் வச்சுருக்குறோம். கிட்டத்தட்ட இந்த ஒரு 10 நாள் செத்து செத்து பிழைச்சோம். அவருக்கு எதுவும் ஒன்று ஆயிருந்தது அப்படின்னா எங்களால் அதை எடுத்து நடத்த முடியாது. வேற ஒரு ஆளுக்கு தான் அந்த பொறுப்பு கொடுக்குற மாதிரி ஆயிருக்கும். 40 வருஷத்துக்கு மேலே அதை எங்கள் அப்பா மேலே நம்பிக்கையாக கொடுக்குறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா அனிதா? ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஒவ்வொரு நாளும் ஹாஸ்பிட்டலில் எங்களோட சித்தப்பா ஒரு ஆள் தான் கூட இருக்கிறாங்க, தாத்தா கூட. இப்போ போயிரும் அப்போ போயிருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் முருகரை விடவே இல்லை அனிதா. உனக்கு நாங்கள் பாலாபிஷேகம் பண்ணி உனக்கு அந்த பாலை ஊற்றுன பிறகுதான் அந்த எந்த செய்தினாலும் வரணும், அதுக்கு முன்னாடி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு அவரை காலை பிடிச்சிட்டு விடவே இல்லை. நேற்று நைட்டு இன்னைக்கு காலையில் 3:30 வரைக்கும் தான் அவர் இருப்பாருன்ட்டாங்க டாக்டர். விடிய விடிய தூக்கம் இல்லை யாருக்கும். ஆனால் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக 81 பால் குடம் எங்கள் கடையிலேருந்து கிளம்பி முருகருக்கு அபிஷேகம் பண்ணி சிறப்பாக பூஜை நடந்துருச்சு. இது வந்து அவ்வளோ பெரிய விஷயம் எங்களுக்கு. முருகர் இருக்காருங்கிறத எங்களுக்கு மறுபடியும் உணர்த்திட்டாரு. அங்கே கடையிலேருந்து பால் குடம் கிளம்புது. மலையை, எங்கள் ஊரில் ஒரு பெரிய மலை இருக்குது, அந்த மலையை சுற்றி தான் கோயிலுக்கு போவாங்க பால் குடம் எடுத்து. கடையிலேருந்து பால் குடம் கிளம்புது. எனக்கு அவ்வளோ கண்ணீர். இவ்வளோ வருஷம் இந்த பால் குடத்தை நான் இவ்வளோ தூரம் நான் இது பண்ணதில்லை, பெருசாக நினச்சதில்லை. ஆனால் இந்த தடவை இதை உயிராக நினச்சோம் நாங்கள். முருகரை விடாமல் பிடிச்சுக்கிட்டோம், அவர் கைவிடவே இல்லை. அந்த கடையிலேருந்து கிளம்புனதும் நான் அங்கேயே உட்காந்துட்டேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம், முருகர் காப்பாத்திட்டாரு அப்படின்னு. அதே மாதிரி கடையில் அந்த பாட்டு, சாமி பாட்டுலாம் ஓடிட்டு இருந்துச்சு. அதில் வந்த வசனங்களும் அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கடவுளுக்கு முருகனுக்கு சேவை செய்கிறவங்கள முருகன் ஒரு நாளும் கைவிட மாட்டார், அப்போ வேல் துணையாக இருக்கும்னு சொல்லி அந்த மாதிரி சின்ன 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 வார்த்தைகள் அந்த காதில் விழும்போது அது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. கோயிலுக்கு போனால் அங்கே கோயிலில் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க, வரக்கூடிய நாட்களில் ஏதாவது சிறப்பான அபிஷேகம் பூஜைகள் எதுவும் நடக்க போகுதுன்னு அதில் எழுதியிருக்கும். அதில் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இது பெருசான்னு நினைக்கலாம், ஆனால் எங்கள் ஊர் கோயில் போர்டில் அந்த மாதிரி எழுதுனதில்லை இது வரைக்கும். இன்னைக்கு எழுதியிருந்தாங்க. முருகருக்கு மேலே அந்த பாலை ஊற்றும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷம், இது போதும் முருகா எங்களுக்கு அப்படின்னு இருந்தது. ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இது. நீங்கள் அடுத்து வர வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுங்கள். டாக்டர் இன்னையோட உயிர் போயிரும்னு சொன்னார், ஆனால் போகலை. எங்கள் தாத்தாவுக்கு இன்னும் சீரியஸாக தான் இருக்காங்க. இன்னைக்கோ நாளைக்கோ அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. டாக்டரே ஆச்சரியப்படுற அளவுக்கு இன்னைக்கு காப்பாற்றி கொடுத்துருக்காரு முருகர். ஏன்னா தாத்தா கான்ஷியஸ் இல்லை 10 நாளாக. பின்மண்டையில் அடிபட்டு மூளைக்கு போகிற ரத்தம் கிளாட் ஆயிடுச்சு. வயசு 85க்கு மேலே ஆயிடுச்சு. ஆப்ரேஷன் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நடந்த பால் குடம் அந்த முருகரோட செயல் தான். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
கேட்டிங்களா? டாக்டரெல்லாம் என்ன நாள் குறிக்கிறது, நான் என்ன பண்ணணும்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன், எது எப்போ நடக்கணும்னு எனக்கு தெரியும். அப்படி முடிவெடுத்து முருகப்பெருமான் ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காரு. உண்மையாகவே வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதுக்கப்புறம் சகோதரிகிட்ட நான் வந்து விசாரித்தேன். நான் தாத்தா வந்து அவருடைய உயிர் வந்து முருகனோட காலடியே சேர்ந்துருச்சு கார்த்திகை மாதம் 9ஆம் தேதி. அது வந்து எந்த டைமில் என்ன நடக்கணுமோ அது வந்து நடந்துருச்சு. முருகப்பெருமான் அந்த காலங்காலமாக பண்ணிட்டு வர்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் அதை பண்ண வச்சு டாக்டரோட அந்த வார்த்தையை பொய்யாக்கி அந்த தாத்தாவோடைய அந்த ஆத்மாவை அவரோட காலடியில் சேர்த்துக்கிட்டாரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம எல்லாரோடைய சார்பாகவும் நம்ம முருகப்பெருமான்ட்டு பிரார்த்திச்சுக்கிறேன். இது மாதிரி பூஜைகள் பண்ணும்போது வந்த தடங்கள் எந்த மாதிரி உடஞ்சதுன்னு உங்களுக்கு எதாவது அனுபவம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் போடுங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி உலகத்தில் எங்கெங்கேயோ மூலையில் நடக்கிற பல சம்பவங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து சொல்லிட்டு வரோம். அதை தவறாமல் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.